எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது இந்த கிரகங்களோட பெயர்ச்சி பலன்களை மட்டும் வச்சுட்டு உங்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. ராகு கேது, சனி, குரு, அதே மாதிரி மற்ற கிரகங்களோட பலன்கள், உங்களோட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளோட பலன்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா தான் வந்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருமே தவிர, நீங்கள் இந்த பொது பலன்களை மட்டும் வச்சுட்டு இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் மனசில் ஆசையை வளர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் அப்படின்றது நடக்கலை அப்படின்றப்ப உங்களுக்கு தான் ரொம்ப கவலைகளை ஏற்படுத்தும். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் அப்படின்றதே வந்து பார்த்தோம்னா குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனி பெயர்ச்சியாக இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. சரி, அதுக்காக எல்லாமே வந்து நல்லதாகவே நடந்துருமா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, ஏன்னா அந்த எல்லா கிரகங்களோட பெயர்ச்சிகளையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல தான். இதில் நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையும் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க.
அதாவது குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, அதே மாதிரி உங்களுக்கும் அம்மாவுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறது. அவங்க சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா செலவுகள், எதிர்பார்க்காத செலவுகள்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் நம்பி ஏமாறுறது அப்படின்ற மாதிரி பண விஷயத்தை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நண்பர் கேட்குறாரு, உறவினர் கேட்குறாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காதது, ஏதாவது லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி போய் தேவையில்லாமல் பணத்தை நஷ்டம் பண்ணிக்குவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். அப்புறம் வண்டி வாகனங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறது. அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலம், உடல் நலத்துலையும் உங்களுக்கு கொஞ்சமாக பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படும். மற்ற எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது நல்ல விதமாக தான் இருக்குது. மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகணும், வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாணவ மாணவிகள்லாம் வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும், இல்லைன்னா எனக்கு பிடிச்ச இடத்துல அட்மிஷன் கிடைக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேங்க அப்படின்லாம் சொல்கிறீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் ஆசைப்படக்கூடிய அந்த வண்டி வாகனங்கள் வாங்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் சப்போர்ட் பண்ணணும். அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி உறவுலையெல்லாம் பார்த்தோம்னா பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இனி அதிக அளவில் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வர்றது அப்படின்றதுக்கான வாய்ப்புன்றது இல்லை தான். ஒருவேளை அந்த கணவன் மனைவி உறவுலையெல்லாம் பிரச்சனைகள் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் மனசில் ஏற்படும். ஸோ உங்களுக்கு மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படத்தாங்க செய்யும். பெரிய அளவில் ஒன்றும் பாதிப்புகள் ஏற்படாது. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் உங்களுக்குன்னு அந்த ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்ற மாதிரி கிடைக்கும். இதுவரையும் புரிஞ்சுக்காமல் இருந்தவங்க கூட, அது வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உங்களையும் புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க.
தொழில் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் வகையில் உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த தொழில் சார்ந்த புரிதல், அதே மாதிரி அறிவு அப்படின்றதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமான மெச்சூரிட்டின்றது ஏற்படும். சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக தொழில் தொடங்குறது, இல்லைன்னா அடிஷ்னலாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை ஏற்படுத்தும். நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களோட ஜாதகத்தையும் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகளையும் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக பார்க்கும்போது குலதெய்வம் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சில பேருக்கு தடங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான் உங்களுக்கு. ஒன்றும் பெரிய அளவில் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை தான். தேவையில்லாத பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத உங்களோட செயல்கள் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பண நஷ்டமாகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். அதனால் நீங்கள் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். தேவையில்லாமல் மற்றவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடுறது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு போய் நீங்கள் எதுவும் தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்கிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கோங்க. இதை பண்ணிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். ரிஷபமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் அப்படின்னு பார்க்கும்போதும் ஒரு நல்ல மாதமாக தாங்க இருக்குது. பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா. இதில் நெகட்டிவாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக சொல்லணுன்னா செலவுகள். செலவுகள் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிவிட்டு தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அடுத்தபடியாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா மாணவ மாணவிகள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் முன்கோபம் அப்படின்றத ரொம்பவே குறைச்சிக்கணுங்க நீங்கள். ஏன்னா அந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமான கோபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் விட்டு கொடுத்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்ரு. கோபத்தில் எதையாவது பேசிவிட்டு எதையாவது பண்ணிவிட்டு அது மூலமாக தேவையில்லாத மனஸ்தாபங்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்காதீங்க.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களாக இருக்கட்டும், உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு சாதகமாக அமையணும், அவ்வளோதான். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருந்தாலும் இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு அப்படின்ற மாதிரி பழைய கம்பெனியில் சேலரி பெண்டிங் இருக்குங்க. அதாவது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் அந்த வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்கள்ல இருந்தோ ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதுவுமே நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதாவது இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன தான் அதிகமான ட்ராவலிங் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷம் அப்படின்றத தான் ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல மாதம் தாங்க. வேறு ஒன்றும் ஏப்ரலில் உங்களுக்கு நெகட்டிவாக சொல்கிறதுக்கு இல்லை. செலவுகள், உடல்நலம், அப்புறம் அந்த கோபம், இதை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.